என்னை திருமணம் செய்து கொள்வாயா? 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்ற சக வீராங்கனைக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த வீரர். இந்த ஒலிம்பிக் திருவிழாவில் பல்வேறு சுவாரஸ்ய சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் தங்கம் வென்ற சீன பேட்மிண்டன் வீராங்கனை ஒருவரிடம் அவரது காதலர் திருமணம் செய்து கொள்வதாக ஒப்புக்கொண்ட சம்பவம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சீனாவைச் சேர்ந்தவர் வூவாங் யாகியாங். பேட்மிண்டன் வீராங்கனையான இவர் நேற்று நடைபெற்ற போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் சீனாவிற்கு தங்கப்பதக்கத்தை தேடித்தந்தார். அந்த பதக்கத்துடன் மேடையில் தோன்றியவரிடம் அவரது காதலரான லியூ யுசேன் அவரை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத வூவாங் யாகியாங் ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனார். மேலும் தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து மோதிரத்தை எடுத்து மண்டியிட்டபடியே வூவாங்கிடம் திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டார். இதனால் வூவாங் மேலும் ஆச்சரியமடைந்தார். பின்னர் அவரும் ஆனந்த கண்ணீருடன் ஆம் என பதிலளித்தார். இதை கேட்ட ரசிகர்கள் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அது பல டெசிபிள் அளவில் விண்ணை பிளந்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.